சரி, வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து ரெண்டாவது விஷயத்தை பற்றி பேச போகிறேன். வாழ்க்கையில் நம்ம நினச்சது எப்போதும் நடக்காது. இந்த வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகும். நான் வந்து என்னோடய கேரியரில் ஃபேக் எண்டில் இருக்கும்போது உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இது வந்து வாழ்க்கைங்கிறது நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் போகும். சம்டைம்ஸ் சுச்சுவேஷனுங்கிறது நம்மளை எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். நம்ம நினச்சது ஒன்று, நடக்கிறது வேறு. அண்ட் நடக்கிறது வேறு. நடக்கும்போது இன்னொரு டைரக்ஷனில் இழுத்துக்கிட்டே போயிடும். அந்த இழுத்த இடத்துலேருந்து நம்மளை திரும்பி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து உங்கள் கேரியராக இருக்கலாம், உங்கள் படிப்பாக இருக்கலாம், உங்கள் ஹெல்த்தாக இருக்கலாம், உங்கள் நியர் அண்ட் டியர் ஒன்ஸ் உங்களை படுத்துறதா இருக்கலாம். இது மாதிரி சம்சார பந்தனம்ங்கிறது பல விஷயங்கள். இதில் உங்கள் அம்மா அப்பா நீங்கள் சொன்னதை கேட்காம இருக்கலாம், நீங்கள் தப்பான பார்ட்னரை சூஸ் பண்ணி கஷ்டப்படலாம், அண்ணன் தம்பியோட ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸை நம்பி ஏமாறலாம், இல்லை ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக் வரலாம், தப்பான டைமில் ஒரு இன்ஜுரி வந்து உங்கள் கேரியரை புஷ் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும் அந்த இன்ஜுரியிலேருந்து நீங்கள் வந்து திரும்பி நார்மலாக நடக்கிறதுக்கு. இது எல்லாமே பண கஷ்டங்கள் வரலாம். பிஸ்னஸில் சார் நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் ஒரு அடித்து தூக்கிடலாம். இப்போ சிம்பிளாக நான் சொல்கிறேன், நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க எஸ்டிடி பூத்து வச்சுருந்தாங்க. ஒரு அஜித் படத்தில் எஸ்டிடி பூத்தை வச்சே ஃபுல் படத்தை எடுத்துட்டாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வந்தது, ஒரு ரூபா ஃபோன் எல்லா இடத்துலையும் போட்டாங்க, எஸ்டிடி பூத்தே காணாமல் போயிடுச்சு. இது மாதிரி பல விஷயங்கள் வருது. பேப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது. பேப்பர் இண்டஸ்ட்ரியில் இமெயில் வந்தப்புறம் அது காணாமல் போயிடுச்சு. குரியரும் இந்த இமெயிலும் வந்ததில் போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குன்னே நம்ம மறந்து போயிடுச்சு. ஒரு காலத்தில் ஒரு ரைட்டிங் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெறும் செல்ஃபோன் வந்தப்புறம் க்ரீட்டிங் கார்டு போயிடுச்சு. நார்மலாக தீபாவளிக்கு எங்கள் வீட்டிலலாம் நூறு க்ரீட்டிங் கார்டு வரும். இன்றைக்கி ஒரு க்ரீட்டிங் கார்டும் எனக்கு கிடையாது, எல்லாம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ ஆன்லைன்னால் பேப்பர் இண்டஸ்ட்ரி எப்படி அடிபட்டுது. இன்ஃபேக்ட் ஐடிசி வந்து க்ரீட்டிங் கார்டுக்கு தனியாக ஒரு டிவிஷனே ஆரம்பித்தாங்க. அந்த முடிஞ்சோடனே அந்த டிவிஷனை இழுத்து மூடிட்டாங்க. ஆர்ச்சிஸ்னு ஒரு கம்பெனியே இருந்தது, லிஸ்டட் கம்பெனி. அது மெயினாக வந்து க்ரீட்டிங் கார்டில் இருந்தது. வேறு ஏதோ பிவட் பண்ணி என்னெல்லாமோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி இருந்த அளவு இப்போ கிடையாது. யூனிசெஃப்னு ஒரு சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் இருந்தது. அவங்க க்ரீட்டிங் கார்டு விற்றே சேரிட்டிக்கு சம்பாதிச்சிருந்தாங்க. இதெல்லாமே போயிடுச்சு. ஒரு நானாக சின்ன வயசு கம்பெனி நடத்தும் போது ஒரு ஐநூறு ஆயிரம் க்ரீட்டிங் கார்டு ஆர்டர் பண்ணுவோம். இந்த ஐநூறு ஆயிரம் க்ரீட்டிங் கார்டை நீங்கள் விற்றா தான் கொண்டு போய் கொடுக்கணும். நான் நார்மலாக யூனிசெஃப்டில் ஆர்டர் பண்ணுவேன். இது மாதிரி பல பேர் ஸ்பாஸ்டிக் சொசைட்டி ஆஃப் இந்தியா வச்சுருந்தாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. அந்த இண்டஸ்ட்ரியே ஓவர் நைட் போயிடுச்சு. இந்த கொடாக்குன்னு ஒரு கம்பெனி இருந்தது. அவங்க ஃபிலிமை நம்பி இருந்தாங்க. டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி வந்தது, ஃபிலிமே செத்துடுச்சு. ஏன்னா ஃபிலிம் தான் அவங்களுக்கு மெயின் பிஸ்னஸ்ஸே. ஸோ இது மாதிரி உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய கஷ்டங்கள் வரலாம், உங்கள் லைஃபே போயிடலாம். மோனிகா செலஸை ஒரு பைத்தியக்காரன் குத்திட்டான் கத்தியால். அதில் அவங்க ஷாக் ஆகி சைக்கலாஜிக்கலாக டேமேஜ் ஆகி அதுலேருந்து அவங்களால டென்னிஸ்க்கே வர முடியல. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எது மாதிரி கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வரும்னு பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் லைஃப்பில் வந்தாலும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும், லைஃப்பை ஃபேஸ் பண்ணணும், லைஃப்பை ஃபேஸ் பண்ணி லைஃப்பில் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் பேசலான்னு நினச்சேன். உங்கள் மைண்டை நீங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். இது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக கோபமும் பதட்டமும் வந்துடும். இந்த கோபம் பதட்டம் வந்துடுச்சுன்னா, புத்த எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி கீதையில் ரெண்டாவது சாப்டரில் சொல்லுவாங்க கிருஷ்ணன், என்ன ஆகும், கோபம் வந்தால் எது ரைட்டு எது தப்புன்னு டிசைட் பண்ணுற கெப்பாசிட்டி நம்மளுக்கு போயிடும். கோவம் தான் முக்கியமாக போயிடும். கோவத்துக்கு தீனி போடுற மாதிரி ஆகிடும். கோவத்துக்கு நீங்கள் தீனி போட ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு எண்டே கிடையாது. ஸோ எது ரைட்டு எது தப்புன்னு நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. அப்போ முக்கால்வாசி நேரம் கோவத்தில் வார்த்தையை வரட்டுவோம், அந்த வார்த்தையை திரும்பி எடுக்க முடியாது. திருவள்ளுவரே சொன்ன மாதிரி நெருப்பால் பட்ட வடுவோட வாயால் வந்த வடு ரொம்ப ஸ்ட்ராங். கோவத்தில் ஏதாவது பேசிட்டோம்னா நாளைக்கு அதை ரிக்ரெட் பண்ணுவோம். இது மாதிரி பண்ணுறச்ச டில்யூஷன் சொல்லுவாங்க. டில்யூஷனலாக நம்ம ஏதாவது பண்ணுறச்ச நம்ம லைஃபே இன்னும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு இருக்கும். பல ரெண்டு மூணு இன்சிடெண்ட்னால பல குடும்பங்களை பிரிஞ்சதா சரித்திரம் உண்டு. அதனால் உங்கள் மைண்டை காமாக இருக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணணும். மற்ற இந்த ஆஸ்திரேலியா கிரிக்கெட் டீம்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு ஸ்லெட்ஜிங் பண்ணியே உங்கள் கான்சன்ட்ரேஷனை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதாவது உங்கள்கிட்ட சேட்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதை போதெல்லாம் நீங்கள் ப்ரெஷர் லூஸ் பண்ணாமல் மைண்டை காமாக ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும். எவ்வளோ பெரிய ப்ரெஷர் வந்தாலும் நீங்கள் ரொம்ப காமாக இருக்க கற்றுக்கணும். அந்த காம்னஸ் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. அண்ட் அதுக்கப்புறம் கீழே போயிடும். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த லாங் டேர்ம் விஷன் உங்களுக்கு தெரியணும். அந்த பிக் ஹேரி அடாஷியஸ் கோலுங்கிறது உங்கள் கண்ணில் விட்டே போகக்கூடாது. அர்ஜுனனுக்கு கீழே ஷேடோவை பார்த்து, தண்ணியில் இருக்கிற நிழலை பார்த்து அது மீன் கண்ணு அடித்த மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் நிழலை பார்த்து மெயினாக சுட வேண்டாம், நீங்கள் நேராக பார்த்தே சுடணும். அந்த மீனோட கண்ணு மட்டும்தான் தெரியும். துரோணாச்சாரியார் ட்ரைனிங் கொடுக்கறது அப்படி தான். அந்த லெவலில் ட்ரெயின் பண்ணிங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக ப்ரெஷருங்கிறது உங்களை அஃபெக்ட் பண்ணாது. ஹார்ட்ஷிப்ஸ் வந்து ஷார்ட் டேர்மாக இருக்கும். இதில் மார்க்கஸ் அரேலியஸ் சொல்கிற மாதிரி the obstacle is the வேம்பர். எது உங்களுக்கு வாழ்க்கையில் தடையாக இருக்கோ அந்த தடையே உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழி திறந்து விடும். அதனால் இதுக்கு ஈஸியான மெத்தட் என்னென்னா, நீங்கள் வந்து கூட ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டம் வச்சுருக்கணும், நிறைய மென்டர்ஸ் இருக்கணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். எனக்கு வாழ்க்கையில் அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டு மூணு பெரிய திக் ஃப்ரெண்ட்ஸும் உண்டு. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் திரும்பி அவங்கள்ட்ட நான் பேச முடியும். எனக்கு மென்டர்ஸ் நிறைய பேர் உண்டு. அந்த மென்டர்ஸ் பற்றி நான் பல வாட்டி இந்த இடத்துல பேசியிருக்கிறேன். பணத்துக்கு மென்டர்ஸ், வாழ்க்கைக்கு மென்டர்ஸ், அதே மாதிரி ஃபிலாசபி அண்ட் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு மென்டர்ஸ்னு தனித்தனியாக வச்சுட்டு இருந்தேன், இன்னும் வச்சிட்ருக்கிறேன். அவங்க லைஃப்பில் நம்மளை சியர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் ஜேகே ரவுலிங்கோட வாழ்க்கை. ஜேகே ரவுலிங்கோட வாழ்க்கை வரலாறை நீங்கள் படிச்சீங்கன்னா அவங்க பட்ட கஷ்டங்களில் கொஞ்சம் கூட நம்ம கஷ்டங்கள் படவும் மாட்டோம். அதுக்கும் அப்புறம் அவங்க ஜெயிச்சு இவ்வளோ பெரிய ஆளானாங்கன்னா உங்களாலேயும் முடியும் தம்பின்னு தான் என்னால் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் கிடையாது. பிஸ்னஸ் வாழ்க்கையில் பல பேர் நான் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். நம்ம ஊரில் இதே தத்துவ பேச்சில் கிராண்ட் ஸ்வீட்ஸ் ஐயாவை பற்றி, நட்ராஜன் ஐயாவை பற்றி பேசியிருக்கேன், கீழே இருக்குது. அவர் வாழ்க்கை இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ரொம்ப லேட்டாக ஆரம்பித்து வாழ்க்கையில் ஜெயிச்சார். கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன், மெக்டானல்ட்ஸ் இவங்கெல்லாம் பட்ட கஷ்டம் வாழ்க்கையில் நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த கதையெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, இதுலேருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி சூப்பராக இருக்கணும். நேற்று நான் டாடா ஸ்டீலை பற்றி சொன்னேன், இன்றைக்கி நான் டைட்டன் பற்றி சொல்கிறேன். டைட்டன் ஒரு வாட்ச் மேக்கிங் கம்பெனியாக இருந்தது. ஓஹோன்னு பெரிய சக்ஸஸ் ஆச்சு. ரிஃபார்ம்ஸ் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ஏதாவது இம்போர்ட் பண்ணணும்னா அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு. எயிட்டீன் கேரட் தங்கத்தை எக்ஸ்போர்ட் பண்ணால் சூப்பராக வரும் அப்படின்னு மிஷினரி எல்லாம் ஜேஆர்டி டாட்டா டைமில் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஜேஆர்டி டாட்டா இறந்துட்டார் அந்த டைமில். ரத்தன் டாட்டா டேக் ஓவரை பண்ண புது டைம். மிஷினரியெல்லாம் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தா யூரோப்பில் எயிட்டீன் கேரட் கோல்டுக்கு டிமாண்ட் குறைஞ்சிருச்சு. மிஷினரியெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, கோல்டு மட்டும் விற்க மாட்டேங்குது. அப்போ இந்தியாவில் தனிஷ்க்குங்கிற பேரில் லான்ச் பண்ணாங்க. தங்கம் விலை இங்கே தனிஷ்கில் ஜாஸ்தியாக இருக்குன்னு யாருமே வாங்க வரல. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த கேரட்டோமீட்டர் வச்ச கதையை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த ஒரு ஸ்ட்ரோக் ஆஃப் அன் ஐடியாவில் கம்பெனியே கம்ப்ளீட்டாக தர புரட்டி போட்டு இன்றைக்கி one of Tata's most valuable குரூப்பாக மாறிடுச்சு. இது கம்பெனிக்கும் பொருந்தும். கோகோ கோலாவும் பெரிய கட்டத்துக்கு போச்சு. ஆல்மோஸ்ட் நியூ கோக் அப்படின்னு ஒன்று ஃபஸ்ட்ரேஷனில் போட்டு அந்த நியூ கோக்கு ஃப்ளாப் ஆகி அதுக்கப்புறம் திரும்பி ஒரிஜினலில் போய் வெறும் நம்ம ட்ரிங்க்கில் பண்ணுறதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், மற்றதெல்லாம் விட்டுடுவோன்னு பண்ணி இன்றைக்கும் கோகோ கோலா பெரிய பிராண்டாக இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, கம்பெனியும் நம்மளோட வாழ்க்கை மாதிரி தான். இது மாதிரி பல இடத்துல கம்பெனிகளும் சறுக்கும். இது மாதிரி என்னால் பல கம்பெனிகள் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். சறுக்கி அவங்க தப்புன்னு தெரிஞ்சு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி பெரிய சக்ஸஸ் ஆன கம்பெனி பல இருக்குது. இங்கே இந்தியாவில் என்ஃபீல்டுன்னு ஒரு கம்பெனி இருந்தது. அவங்க மோட்டார் சைக்கிளுக்கு பேர் போட்டவங்க, புல்லட்டுக்கு பயங்கர டிமாண்ட் இருந்தது. ஆனால் கம்பெனியால் ஹேண்டில் பண்ண முடியாமல் South Indian owners company almost sink பண்ணிட்டாங்க. அங்கேருந்து சித்தார்த்தா லால் வந்தார், எஸ்கார்ட்ஸ் ஓனரு, ராயல் என்ஃபீல்டு பிராண்டை வாங்குறாரு, கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி வருஷத்துக்கு மூணு லட்சம் வண்டி விற்குது. இது மா அதனால் நீங்கள் அந்த சமயத்தில் என்ஃபீல்டு வாங்காமல், என்ஃபீல்டு நிறைய பேர் என் என் ஏஜில் வாங்கினாங்க. ஏன்னா புல்லட்டை ஓட்டினா ப்ரெஸ்டீஜுன்னு. புல்லட் வாங்காமல் அந்த பணத்துக்கு எஸ்கார்ட் ஸ்டாக்கை வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணுன்னா இது மாதிரி டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரிஸில் கரெக்டான சமயத்தில் பணத்தை போட்டிங்கன்னா பெருசாக ஜெயிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ப்ரொமோட்டர் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த ப்ரொமோட்டர் கரெக்டான சமயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சு டேர்ன் அரவுண்ட் பண்ணுவாருன்னு தெரியணும். அது மாதிரி தெரிஞ்சு போட்டிங்கன்னா அந்த கம்பெனிகள் பெருசாக வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.